Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள், நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன். இந்த வார்த்தை பாருங்கள், தீர்க்கதரிசி மூலமாய் தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தை. உலர்ந்து போன எலும்புகளை என் கர்த்தரால் உயிர் பெற்று எழும்ப செய்ய முடியும். என் தேவன், நாம் ஆராதிக்கிற கர்த்தர், அவர் ஆவியானவராயிருக்கிறார். அவர் உலர்ந்து போன காரியங்களை உயிரடைய செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். உலர்ந்த எலும்புகள் உள்ள பள்ளத்தாக்கிலே தீர்க்கதரிசியை நிறுத்திவிட்டு இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று சொல்லும் பொழுது பாருங்கள், அவனுக்கு அதை பற்றி தெரியல. ஆனால் அவர் சொன்ன வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிய கீழ்ப்படிய நடந்தது என்ன தெரியுமா? ஒன்றுமே இல்லாத எலும்பிலிருந்து கர்த்தர் ஒரு சேனையை கொண்டு வந்தார். இன்னைக்கு நான் ஒரு காரியத்தை விசுவாசத்தோடு சொல்லுகிறேன். மற்றவர்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் நினைக்கலாம், இது ஒரு உலர்ந்த எலும்பு. பாருங்கள், சாதாரண எலும்பு அல்ல, உலர்ந்து போன எலும்பு, அதை வச்சு ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனால் அந்த இடத்திலே ஆவி வரும் பொழுது, அது என்ன ஆவி தெரியுமா? பரிசுத்த ஆவியை நான் உங்களிடத்தில் உங்களுக்குள் வைப்பேன், அப்பொழுது நீங்கள் உயிரடைவீர்கள் என்கிற வார்த்தை. இன்றைக்கு அநேக உலர்ந்த எலும்புகளை கர்த்தர் உயிர் பெற செய்ய விரும்புகிறார். இந்த உலர்ந்த எலும்பு என்றால் ஒரு மனிதனிடத்தில் இருக்கிற எலும்பு மாத்திரம் அல்ல, உலர்ந்து போயிருக்கிற உங்களுடைய ஆத்துமாவை உயிரடைய செய்வார். உலர்ந்து போயிருக்கிற உங்களுடைய ஆவியை உயிர்ப்பிப்பார். உலர்ந்து போயிருக்கிற உங்களுடைய சரீரத்தை கர்த்தர் உயிர்ப்பிப்பார். அதற்கு தேவைதான் ஆவியானவர். இன்றைக்கு நான் விசுவாசத்தோடு சொல்றேன், இந்த ஆவியானவர் உங்களோடு இருக்கும் பொழுது மரித்த சூழ்நிலையை அவர் உயிர் பெற செய்வார். மரித்து போன உங்கள் பொருளாதாரத்தை உயிர்ப்பிப்பார். மரித்து போன உங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் கட்டி எழுப்புவார். சோர்ந்து போகாதீங்க. இந்த ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து பலத்த காரியங்களை செய்து உலர்ந்து போன உங்கள் குடும்பத்தை எழும்ப பண்ணுவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் இந்த வார்த்தையின்படியே எழுப்பும் உயிரடைய செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.